ஆண்டோர் மொழி உரைக்க அறிவை மலர் தெளிக்க. மரபு புகழல்லவும் மறவன் நாட்டை மகிழ்ந்து அரசு மகிழ்ந்து
எமது மூத்த கலைஞர்களை கௌரவிக்கும் விதமாக இவ்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இவ்வினிய நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் எமது மதிப்புக்குரிய பிரதம விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள் அனைவரையும் இன்முகத்துடன் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே பார்த்ததுமே பார்த்ததுமே.
நாங்கள் அழைத்து நிற்கின்றோம் நடன கண்மணிகளை மேடைக்கு.
தகததிங்கிணதோம் தச்சம் தகஜம் தகிடஜம் தகிட கிடஜம் தகததிங்கிணதோம் தரீத கண கண கணத ஜொணு ஜொணு ஜொணு.
விழிகள் கலாமன்றத்தின் இயக்குனர் எஸ் ஏ உதயன் அவர்களை அன்புடன் நாங்கள் அழைத்து நிற்கின்றோம்.
மூத்த கலைஞர்களை நாங்கள் மறந்து விடுறோம். அவர்கள் தங்களுடைய காலம் முடிந்து போன பிறகு அவர்களுடைய எண்ணங்களை கூட, அவர்களுடைய நினைவுகளை கூட மீட்டிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் நாம் விட்டுவிடுகிறோம். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், நன்றி உடைமை என்பது பொதுவாக இந்த காலத்து சமுதாயத்திலே இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? இது ஒரு ஆரம்பம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த மண்ணுக்காக ஒரு காலத்திலே உழைத்த எனக்கு எனக்கு இந்த கலைமணி விருது வாங்க வந்திருக்கின்ற பிரகாசம் ஐயாவை நான் நினைக்கிறேன். அவர் போட்ட நாடகத்தை தரையில இருந்து பார்த்து ரசித்து கைதட்டிய அனுபவம் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில நாங்கள் அந்த வளர்கிற காலத்தில் பார்க்குற பொழுதெல்லாம் எல்லாம் அந்த பேசாலையிலே நடைபெறுகிற அனைத்து கலை நிகழ்ச்சிகளிலும் அவங்க நின்று முன்னுக்கு நிற்பாங்க. ஒரு முன் மாதிரியாக, ஒரு மேல்வரி சட்டமாக அவர்கள் எங்களுக்கு விளங்கியதால் தான் நாங்கள் வளர்க்கப்பட்டோம் என்ற மனதுக்குள்ளே அந்த உள்ளத்திலே அந்த நன்றி உணர்வு பெருகுகிறது. அதனால் தான் அந்த மனுஷனை அழைத்து அவருக்கு கௌரவம் கொடுத்து ஒரு விருது வழங்கினால் என்ன என்ற ஒரு சிந்தனை வந்தது. மாலையோடு அவருக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார் சிவமாலை விக்டர் ஜெயபாலன் பெர்னாண்டோ. சார், எந்த பெரிய ஆளுமை தெரியுமா? அவருடைய வீட்டில் போய் பார்த்தா இந்த கத்தோலிக்க மரபு நாடகங்கள் எழுந்த காலத்தில் இருந்து மன்னார் மாதோட்டத்திலே எழுத எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளிலும் இந்த பழைய காகிதங்களிலும் எழுதப்பட்ட அந்த நாடகங்களை தெரியும். ஓரிரு ராவு கதை, இரண்டு ராவு கதை, மூன்று ராவு கதை என்று இருந்த கதைகளை எல்லாம், நாடகங்களை எல்லாம் மினக்கட்டு நாங்களாம் செய்ய மாட்டோம். அந்த கொப்பிகளை மூலப்பிரதிகளை எடுத்து ஒரு டயரி போல பழைய டயரிகள் கட்டுக்கட்டாக எடுத்து அதிலே முத்து முத்தான எழுத்துக்களாக அனைத்து நாடகங்களையும் அவர் எழுதி பாடம் பண்ணி வீட்டில் வைத்திருக்கிறார். அடுத்து வருகிற தலைமுறைக்கு இதை கடத்தி செல்வதற்கு யாரும் இல்லை. இவர்களெல்லாம் தான் அந்த கலை மரபை பேசாலையை வளர்த்து விட்ட மண்ணின் மூத்த கலைஞர்கள். இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை, அடையாளத்தை சமூகம் கொடுக்க மறந்து விட்டது. இப்ப எல்லாம் போயிட்டாங்க, எழுபத்தி ஒன்பது எண்பது தாண்டி பார்டர் லைன். அவர்களுக்கு என்னதை கொடுத்தோம் என்றால் ஏதாவது கொடுக்கணும். அந்த வகையிலே தான் அவர்களுக்கு கலை விழி விருது என்ற ஒரு விருதினை ஆனந்த மாஸ்டரை நினைவு கூறுகிறேன். இந்த நேரத்தில் இந்த என்ன விருதை கொடுக்கலாம், என்ன பேர் வைக்கலாம் என்று சொன்ன உடனே அவர் எனக்கு போட்டிருந்தார், இந்த பேரை போடுவோம், கலை விழி விருது என்று சொன்னார். அந்த பேரை அவர் தான் வைத்தது. அவருக்கு thanks.
உங்கள் அனைவரையும் தூய வெற்றியன்னையினுடைய நாமத்திலே ஆசிக்கின்றேன். கலை, கலாச்சாரம் இவற்றோடு ஒன்றுபட்ட ஒரு வாழ்வுதான் எம்முடைய சர்வ மதத்திலே இருக்கின்ற ஒரு மாபெரும் கொடையாக இருக்கிறது.
இந்த மன்றத்தை நான் மிகவும் வாழ்த்தியிருக்கிறேன். பல்வேறு தடைகள், இன்னல்கள், பிரச்சனைகள் நிறைந்த பொழுதிலும் தன்னுடைய பயணத்தில் உறுதியாக இருந்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களை வாழ்த்துகிறேன்.
கல்யாணத்தேன் நிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வான் நிலா, என்னோடு வானிலா.
அடுத்ததாக கலைவிழி விருது வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெறும். இவ்விருதினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம் கலைவிழி செபமாலை விக்டர் ஜெயபாலன் பர்னாந்து அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். மற்றும் கலைவிழி சூசை ஞானப்பிரகாசம் லம்பட் ஐயா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். இவர்களது குடும்ப உறுப்பினர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். கௌரவ விருந்தினர்களாக அழைக்கப்பட்ட அத்தனை விருந்தினர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். அழைக்கப்பட்ட அனைத்து விருந்தினர்களையும் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். எமது மண்ணின் மூத்த கலைஞர்களான கலைவிழி செபமாலை விக்டர் ஜெயபாலன் பர்னாந்து மற்றும் கலைவிழி சூசை ஞானப்பிரகாசம் லம்பட் அவர்களை கௌரவிக்கும் இந்த அற்புதமான தருணத்திலே இந்நிகழ்வுக்கு அழைக்கப்பட்ட அனைத்து விருந்தினர்களும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
இவர்களுக்கான பொன்னாடையை எமது உதவி பங்கு தந்தையும் எமது தலைமன்னார் பங்கு தந்தை அவர்களும் இவர்களுக்கான பொன்னாடையை போர்த்தி கௌரவிப்பார்கள். இவர்களுக்கான விருதினை வழங்கும் போது அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் அந்த விருதினை கௌரவப்படுத்தி அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு வழங்கி வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். விருதினை ஒன்றாக இணைந்து வழங்கிய அனைத்து பிரமுகர்களுக்கும் அழைக்கப்பட்ட விருந்தினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக விருதுகள் பெற்றவர்களின் சார்பாக ஒரு சிறப்புரையினை ஆற்றும்படி ஆசிரியை திருமதி சந்தியா தயானி லம்பட் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். விழிகள்.
விழாநாயகனின் நினைவலை. வீறுநடை பயின்று வீர சிங்கமென வீதியில் வலம் வந்த சிந்தனை சிற்பியவர், போலி வேஷம் போட தெரியாதவர், அவர்தான் சூசை மகன் என்ற கடைக்குட்டி மகன் பிரகாசம். வீறுநடை பயின்று வீர சிங்கமென வீதியில் வலம் வந்த சிந்தனை சிற்பியவர், போலி வேஷம் போட தெரியாதவர், அவர்தான் சூசை என்ற கடைக்குட்டி மகன் பிரகாசம். நேசமுள்ள மனையாள் பாசமுள்ள முப்புதல்வியர், பேசாலை மண் பெற்றெடுத்த பெருமை மிகு நற்கனியவர். நேசமுள்ள மனையாள் பாசமுள்ள முப்புதல்வியர், பேசாலை மண் பெற்றெடுத்த பெருமை மிகு நற்கனியவர். சிரிப்பு வழி சிதறும் அவர் நகைச்சுவையில், கஷ்டத்திலும் மனக்காயம் தீரும் அவர் மொழிநடையில். சிரிப்பு வழி சிதறும் அவர் நகைச்சுவையில், கஷ்டத்திலும் மனக்காயம் தீரும் அவர் மொழிநடையில். பாடல்களுடன் நாடகங்களும் அரங்கேற்றி மேளதாளங்களின் ரசனையுடன் மேடைகள் பல கண்டவர் அவர். பாடல்களுடன் நாடகங்களும் அரங்கேற்றி மேளதாளங்களின் ரசனையுடன் மேடைகள் பல கண்டவர் அவர். அரசியலில் சில நாள் நண்பர்கள் பட புடைசூழ பல நாள் ஜாலியாக வாழ்வை ஜோலியாக வாழ்ந்தவர். வேலியேதும் இல்லை இவர்க்கு சுதந்திர காற்றை முழுதாய் சுவாசித்தவர். அரசியலில் சில நாள் நண்பர்கள் புடைசூழ பல நாள் ஜாலியாக வாழ்வை ஜோலியாக வாழ்ந்தவர். வேலியேதும் இல்லை இவர்க்கு சுதந்திர காற்றை முழுதாய் சுவாசித்தவர். நியாயவாதியாய் நின்ற வேளையினில் போற்றிட்டனர் பலர், தூற்றிட்ட வாய்களும் உண்டு. எதுவெனினும் தனக்கென்று ஒரு நியமம் வைத்து என்றும் தளராது வாழ்ந்து காட்டியவர். நியாயவாதியாய் நின்ற வேளையிலே போற்றிட்டனர் பலர், தூற்றிட்டவர்களும் உண்டு. எதுவெனினும் தனக்கென்று ஒரு நியமம் வைத்து என்றும் தளராது வாழ்ந்து காட்டியவர். இருமனங்கள் இணைந்திடும் திருமண வாழ்வில் பல ஜோடிகளை இறையாசியுடன் வாழ்த்தி குழுவுடன் பணிசைத்து திருமண மேடையை மகிழ்வாக்கியவர். இருமனங்கள் இணைந்திடும் திருமண வாழ்வில் பல ஜோடிகளை இறை ஆசையுடன் வாழ்த்தி குழுவுடன் பணிசைத்து திருமண மேடையை மகிழ்வாக்கியவர். தம் திருமண வாழ்வில் அருளானந்தம் ஈன்ற மேசியின் கரம் பிடித்து ஐம்பது ஆண்டு கடந்து அறுபது ஆண்டு கடந்து பேர பிள்ளைகளுடன் கூட்ட பிள்ளைகளின் வாழ்வின் சிறப்பு கண்டு வலம் வந்து புலகாங்கிதம் அடைந்தவர். தம் திருமண வாழ்வில் அருளானந்தம் ஈன்ற மேசியின் கரம் பிடித்து ஐம்பது ஆண்டு கடந்து அறுபது ஆண்டு கண்டு பேர பிள்ளைகளுடன் கூட்ட பிள்ளைகளின் வாழ்வின் சிறப்பு கண்டு பலம் வந்து புலகாங்கிதம் அடைந்தவர். அருமை மனையாளை எண்பது வயது கட கடந்தும் இழந்தபின் துடித்து போனார் துயரினில் தேறிட முடியாது தவ தவித்திடும் அவர் தள்ளாத வயது. அருமை மனையாளை எண்பது வயது கடந்தும் இழந்தபின் துடித்து போனார் துயரினில் தேறிட முடியாது தவித்திடும் அவர் தள்ளாத வயது. ஒழுங்குடன் ஒழுக்கமும் பேணியே ஞானம் போற்றிட வாழ வேண்டும், நீ தலைகுனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து வாழலாம் என்று தான் பெற்ற பிள்ளைகள் வாழ்வினில் வழிகாட்டி தரம் உயர்த்தியவர். ஒழுங்குடன் ஒழுக்கமும் பேணியே ஞானம் போற்றிட வாழ வேண்டும், நீ தலைகுனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து வாழலாம் என்று தான் பெற்ற பிள்ளைகள் வாழ்வை வழிகாட்டி தரம் உயர்த்தியவர். இதற்கிடையில் விழித்துக் கொண்டது நம் விழிகள் கலாமுற்றம். வாழ்வாங்கு வாழ்ந்தவரை வாழும் போதே போற்றுவது முறையே என தடைகள் பல உடைத்து வகுத்திட்டது இந்நன்னாளை. இதற்கிடையில் விழித்துக் கொண்டது நம் விழிகள் கலாமுற்றம். வாழ்வாங்கு வாழ்ந்தவரை வாழும் போதே போற்றுவது முறையே என தடைகள் பல உடைத்து வகுத்திட்டது இந்நன்னாளை. நன்றிகள் பல இறைவனுக்கு இவருக்கு தந்த வாழ்வதற்காய் இணைந்த நன்றிகளாய் உதிர்க்கின்றோம் வார்த்தை வரிகளை இம்முன்றத்திற்கு தலைபணிந்து மகிழ்வுடன் விடைபெறும் இவர் உறவுகள். நன்றிகள் பல இறைவனுக்கு இவருக்கு தந்த வாழ்வதற்காய் இணைந்த நன்றிகளாய் உதிர்க்கின்றோம் வார்த்தை வரிகளை இம்முன்றத்திற்கு தலைபணிந்து மகிழ்வுடன் விடைபெறும் இவர் உறவுகள். நன்றி, வணக்கம்.
கலைவிழி விருதினை பெற்ற குடும்பத்தின் சார்பாக இன்னும் ஒரு நன்றியினை வழங்க வருகிறார் ஆசிரியை திருமதி குயினி அவர்கள்.
அவையில் வீற்றிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மாலை நேர வணக்கத்தை தாழ்மையுடன் தெரிவிக்கிறேன். முதற்கண் இந்த நாளையும் இந்த நேரத்தையும் எமக்காக தந்த உரையுணர்வினூடாக வருகை தந்து ஆசியுரை வழங்கி எங்களை மகிழ்வித்த, எங்களுக்கு ஆசி வழங்கிய எம் அன்புமிக்க உதவி பங்கு தந்தை அருட்பணி மார்க்கஸ் அடிகளார் அவர்களுக்கும் இந்த வேளையிலே எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அழைக்கப்பட்ட அத்தனை பெரியோர்களுக்கும் கல்விமான்களுக்கும் மேதைகளுக்கும் எமது குடும்பம் இது பிரகாசம் ரோபர்ட் விக்டர் பர்னாந்து ஆகிய குடும்பம் சார்பாக எமது உளமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
வேளையிலே இந்த விழாவினை முன்னெடுக்க பல தடைகள் வந்த போதிலும் அவை அனைத்தையும் தாண்டி வென்று கலை விழி விருதினை வழங்கிய விழிகள் கலா முற்றத்தின் தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள், அனைத்து அங்கத்தவர்கள் அனைவருக்கும் எமது குடும்பங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து இந்த விழாவினை நடாத்துவதற்கு பேருதவியாக விளங்கிய இந்த சங்கவி தியேட்டர் உரிமையாளர் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிற்கின்றேன். அடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக பல கலை நிகழ்வுகள், நிகழ்வுகள், பாடல்கள், அரங்க அமைப்புகள் அத்தனையும் வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றிகள். அடுத்து இந்த நிகழ்வில் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இறுதியாக எமக்கு எமது குடும்பம் சார்பாக மீண்டும் மீண்டுமாக அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கங்கை கொண்ட சோழனின் மனவில் வந்த தேவியே.
நல்லுள்ளங்களுக்கும் பேராதரவு வழங்கிய அனைத்து பிரமுகர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் இவ்வேளையிலே நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். சிறப்பாக இந்த விழிகள் கலாமுற்றம் இன்னும் பல தசாப்தங்கள் கடந்து எமது கிராமத்துக்கு மென்மேலும் அவர்களது சேவைகளை வழங்க வேண்டுமாக நாங்கள் அவர்களை ஆசித்து நிற்கின்றோம். பத்து ஆண்டுகள் என்பது சாதாரண ஒரு விடயம் அல்ல. பல இன்னல்களுக்கு மத்தியிலும் பல தடைகளுக்கு மத்தியிலும் தங்களது திறமைகளையும் தங்களது கலைத்துறையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து இந்த பத்து ஆண்டுகளை கடந்திருக்கின்றார்கள். இந்த விழிகள் கலாமுற்ற உறுப்பினர்கள் அவர்களை நெறிப்படுத்தி.